வணக்கம். நம்ம எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்த SETCக்கான ஃபைனல் அப்டேட்னே சொல்லலாம். APPOINTMENT ORDER வர ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? ஸோ இந்த APPOINTMENT ORDERில் என்ன சொல்லியிருக்காங்க, ஜாயினிங் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பயணத்தில் ஃபைனல் ஸ்டேஜுக்கு நெருங்கிட்டேன்னு சொல்கிறேன். நானும் உங்களுடன் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எக்ஸாம் எழுதுறது, செய்முறை தேர்வு, அது வரைக்கும் உங்கள் கூட பயணம் பட்டுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த செய்தி கேட்கும்போது. ஸோ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கூட பயணப்பட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது அவங்க எந்த மார்க் அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ரிட்டனில் அந்த செய்முறை அந்த மார்க், சரிங்களா? பொது அறிவு, சரிங்களா? பொது அறிவில் வந்து 50, செய்முறை தேர்வில் 80, அப்புறம் வந்து இன்டர்வியூவில் 20, அது 100, இது ஒரு 50, 150க்கு எவ்வளோ மார்க் எடுப்பாங்க அடிப்படையில் தான் APPOINTMENT ORDER வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ஊர் போஸ்ட்மேன்ட்டை சொல்லி வச்சுருங்க, உங்களுக்கும் எப்போ வேணால் வரலாம், சரிங்களா? மொத்தம் வந்து 1800 சம்திங் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ. அதில் ஒரு 685 பேருக்கு தான் போஸ்டல் மூலமாக தான் வரும். யாரும் ஆன்லைனில் அவங்க இது போடலை, போஸ்டல் மூலமாக தான் வரும், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு சென்னை அது மார்ச் 14ஆம் தேதி போட்டிருக்காங்க, சரிங்களா? தினக்கூலி ஓட்டுநருடன் நடத்துனர் நியமனம். என்னங்க தினக்கூலின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் ஜாயினிங் பண்ணுறீங்க அப்படின்னா 240 டியூட்டி. ஸோ அந்த இது கன்ஃபார்ம் பண்ணால் தான் நீங்கள் கன்ஃபார்ம் ஸ்டாஃப் ஆவீங்க. அதுக்குள்ளேயும் அது வரைக்கும் நீங்கள் தினக்கூலி அடிப்படையில் தான் நீங்கள் பணிபுரிகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலில் அட்டன் பண்ணீங்க, அது எழுத்து தேர்வுலாம் பாஸ் பண்ணி ப்ராக்டிக்கலில் அட்டன் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக இது ஆர்டர் அனுப்பிச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்ட வேலை மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அதனை தொடர்ந்து நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு, உடற்தகுதி, நேர்காணல் உள்ளிட்ட தேர்வுகளிலும் பங்கேற்றுள்ளீர். எழுத்து தேர்வு மற்றும் மேற்படி தேர்வுகளில் பெற்றுள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் நீங்கள் தினக்கூலி அடிப்படையில் ஓட்டுநருடன் நடத்துனர் பணி நியமனத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளீர் சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்டுள்ளீர்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவு கிடைக்கப்பெற்றவுடன் கீழே குறித்துள்ள சான்றிதழுடன் துணை மேலாளர் திருச்சி அவர்கள் முன்னிலையில் பயிற்சிக்கு ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்களின் பிறந்த தேதி, சாதி சான்றிதழ் மற்றும் கல்வி தகுதி, ஓட்டுநர் உரிமம், நடத்துனர் உரிமம், முதலுதவி சான்றிதழ், வேலைவாய்ப்பு பதிவு அட்டை, குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்றிதழ், வாக்காளர் மற்றும் ஆதார் அட்டை ஆகியவற்றுக்கான அசல் சான்றிதழ் மற்றும் மேலொப்பம் செய்யப்பட்ட உண்மை நகல் ஒன்றுடன் தற்போது எடுக்கப்பட்டுள்ள சீருடையில் உள்ள 3 பாஸ்போர்ட் அளவு நிழற்படங்கள் ஆகியவை சமர்ப்பிக்க வேணும். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக சொல்லியிருக்காங்க.
குடும்ப அட்டை, இருப்பிட சான்றிதழ், வாக்காளர் மற்றும் ஆதார் அட்டை, அவற்றுக்கான அசல் சான்றிதழ் மற்றும் மேலொப்பம் செய்யப்பட்ட உண்மை நகல் ஒன்றுடன் தற்போது எடுக்கப்பட்ட சீருடையில், சரிங்களா, அது ஒரிஜினல் கொண்டு போகணும். மேலொப்பம்னா வந்து பார்த்தா அட்டஸ்டேஷன் வாங்கிக்கோங்க. ஒரு செட்டு சொல்லியிருக்காங்க, 2 செட்டு அட்டஸ்டேஷன் வாங்கி ஜெராக்ஸ் காப்பியில் பச்சை மீட்டர் சைன் போடுவாங்கல்ல, அந்த ஜெராக்ஸ் காப்பியும் கொண்டு போங்க. நன்னடத்தை சான்றிதழ் 2 வெவ்வேறு பொறுப்புள்ள நபர்களிடமிருந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர். ஸோ அரசிதழ் பதிவு பெற்ற வந்து கவர்மெண்ட் டாக்டராக இருக்கலாம், ஸ்கூலுக்கு ஹெட்மாஸ்டராக இருக்கலாம், அல்லது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம்னு பேர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஜனதா விபத்து பாலிசி ஜெராக்ஸ் நகல். மேலும் வசிப்பிடத்தின் எல்லைக்குட்பட்ட மாவட்ட காவல் அதிகாரி வந்து உன் மீது வழக்கு ஏதும் இல்லை என்று உமது பெயர் காவல் நிலைய CSR பதிவேட்டில் இல்லை என என்பதற்கான சான்றிதழ். அரசு மருத்துவ அலுவலகமிருந்து பெறப்பட்ட உடல் தகுதி சான்றிதழ், அதாவது பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், கேட்கும் திறன் மற்றும் டாலரன்ஸ் ஆகிய தகுதி சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அரசு கண் மருத்துவ நிபுணரிடமிருந்து நிறப்பகுப்பாய்வு தகுதி மற்றும் கண் பார்வை தகுதிக்கான சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். நீர் புத்தாக்க வகுப்பு கட்டணமாக 6000-உம் உமது தனி பதிவேட்டுக்காக ரூபாய் 100-உம், சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மருத்துவம், பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிக்காக ரூபாய் 2000-உம் அரசுரிமையாக்கப்பட்ட வங்கியில் கோடிப்பட்ட கேட்போரை டிமாண்ட் டிராப்ட் சென்னையில் மாற்றத்தக்க வகையில் கேட்க வேண்டும், சமர்ப்பிக்க வைக்கணும். ஸோ டிடி எடுக்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் 26,100 ரூபாய்க்கு டிடி எடுக்கணும் 2 அட்ரஸுக்கு. சரிங்களா? அதை எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இது வந்து உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு வேரி ஆகுங்க. ஸோ இதையே எல்லோரும் எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். அப்பாயின்மெண்ட் கிடைச்சோடனே அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். நீர் கோட்ட அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு சுப்பிரமணியபுரம் திருச்சி பணிமனை அவர்கள் முன்பு மேற்கூறப்பட்ட சான்றிதழுடன் உடனடியாக ஆஜராக கோரப்படுகிறது. இடையில் உமக்கு கொடுக்கப்படும் இந்த உத்தரவு தானாகவே ரத்ததானாக கருதப்படும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு APPOINTMENT ORDER என்ன வந்திருக்கோ அதை வந்து கரெக்டாக பார்த்து அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீர் இப்போது இப்போக்குவரத்து கழகத்தை சார்ந்த ஓட்டுநர் பயிற்சி பள்ளி 2 மாதம் தேவைக்கேற்ப பயிற்சி பெற வேண்டும். பயிற்சியை திருப்தியாக முடிக்க வேண்டிய நிலையில் மீண்டும் பயிற்சி காலம் நீட்டிக்கப்பட்ட பயிற்சி காலத்துக்கு நீர் பயிற்சி கட்டணம் செலுத்த வேண்டும். பயிற்சி காலத்தில் எவ்வித உதவித்தொகை, பயணப்படி மற்றும் இதர படிகள் வழங்கப்பட மாட்டாது. பயிற்சி காலத்தினை திருப்திகரமாக முடித்த பின்னர் இப்போக்குவரத்து கழகத்தின் ஆளுகைக்குட்பட்ட எந்த இடத்திலும் பணிபுரிவதற்கு அனுப்பப்படலாம். நீர் இப்போக்குவரத்து கழகத்தின் நிலையான பொதுப்பணி விதிகள், உத்தரவுகள், விதிகள் மற்றும் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டும். போக்குவரத்து கழகத்தின் எல்லைக்குட்பட்ட எந்த இடத்திலும் பணிமாற்றம் செய்யப்பட்டு கட்டுப்பட்டராவீர். உம்மால் கொடுக்கப்பட்ட வயது, கல்வி, சாதி சான்றிதழ் மற்றும் முன் அனுபவம் மற்றும் முன்னாள் பணியிலிருந்து விடுவிக்கின்ற விவரம் இன்ன பிற தகவல் யாதாரவை அல்லது உண்மைக்கு புறம்பானவை என தெரிய வந்தால் குற்றவியல் நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றிருந்தாலும் நீர் எவ்வித முன்னறிவிப்பின்றி பணியிலிருந்து நீக்கப்படுவீர்னு சொல்லியிருக்காங்க. உமது பணி திருப்திகரமாக இல்லாத இருப்பின் எந்தவித முன்னறிவிப்பின்றி பணியில் நிறுத்தப்படுவீர்னு சொல்லியிருக்காங்க. தற்போது கழகத்தில் நடைமுறை உள்ள Tamil Nadu state transport corporation employees pension fund trust ஓய்வு திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற தகுதியுள்ளாவீர்கள். மேலும் 1/4/2003க்கு முன்னர் பரிநியமனம் செய்யப்படுவதால் நீர் கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீமில் கீழ் கொண்டு வரப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓட்டுநர் பயிற்சி பள்ளியில் பயிற்சியை திருப்திகரமாக முடித்த பின்னர் காரைக்குடியில் கிளியர் பணி ஒதுக்கி அறிவிக்கப்படுன்னு போட்டு நம்ம டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க.
சரிங்களா? அவங்க அட்ரஸ்க்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லா படித்து பார்த்துட்டு நீங்கள் ஜாயினிங் ப்ராசஸை மேற்கொள்ளுங்க. ஸோ நம்ம வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். தனியாக வந்தீங்கன்னா நீங்கள் ஜாயினிங் ப்ராசஸ் என்னென்ன பண்ணணும்னு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த மகிழ்ச்சியான செய்தி எல்லாருக்கும் ஒரு திருப்தியை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாருக்கு வந்திருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். ஸோ நம்ம வந்து டிஎன்எஸ்டிசிக்கு அடுத்து ப்ரிப்பேர் பண்ண தயாராகிட்டாங்க. ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதனால் அதுக்கு தயாராக நினைக்கிறேங்க. இதே போல் கைடன்ஸ் நமக்கு இருக்கும். அதனால் வந்து ஏற்கனவே என்னை வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருப்பீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.